ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து ஃபர்ஸ்ட் vlog அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆல்ரெடி வந்து ரொம்ப வருஷமாக வந்து vlogலாம் போட்டு நூறு பேருக்கு மேலே பார்க்கல. நல்ல ரீச்க்கு அப்புறம் நம்ம ஒரு vlog பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ சமோசா மொக்கா vlogs அப்படின்னு நினச்சேன். பட் அது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ எஸ்எம் vlogs அப்படின்னு வந்து ஷார்ட் பண்ணிடலாம், சமோசா மொக்கா அப்படின்னு ஒரு ஐடியா. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஃபர்ஸ்ட் வந்து அம்மாவின் ஆசை அப்படின்னு ஒரு எபிசோட் பண்ணலாம் அப்படின்னு. எங்கள் அம்மாவுக்கு வந்து நிறைய ஆசை இருக்குது.
சொந்த வீடு, ஒரு காரு, கிச்சன் ஃபுல்லா மளிகை சாமான், போட்டுக்கிறதுக்கு நிறைய செருப்பு, காசு இல்லாம ஒரு கல்யாணம் பண்ணணும்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
பேரண்ட்ஸோட ஆசையை வந்து பசங்க தான் வந்து நிறைவேற்றி வைக்கணும். அது வந்து எல்லா பசங்களுடைய கடமை. அதுலேருந்து ஒரு ஒரு எபிசோடாக பண்ணலாம் அப்படின்னு ஒரு குட்டி ஆசை அம்மாவுக்கு என்ன அப்படின்னா, நல்லா வந்து திருப்தியாக வந்து மட்டன் பிரியாணி சாப்பிடணும்னு அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அது அதுதான் சிம்பிள் தானே, அதை நிறைவேற்றி வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் மட்டன் பிரியாணி சாப்பிட போகிறோம். இந்த பிள்ளை தான் என் தாய், உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கண்ணாடி போட்டிருக்கணும் தெரியல. அந்த பிள்ளை வந்து இந்த பிள்ளையோட அம்மா, இந்த பிள்ளையோட அம்மா இந்த பிள்ளை, இந்த பிள்ளையோட அம்மா அந்த பிள்ளை. அவங்க கொஞ்சம் முறப்பாக தான் இருப்பாங்க எப்போவுமே.
போறதான் போற, இந்த நாய உசுன்னு பத்திட்டு போ.
மட்டன் பிரியாணி சாப்பிடணுமா?
பெருசு பெருசா லைக்
பெருசு பெருசாக leg piece.
Wait a minute.
Mutton பிரியாணியில் லெக் பீஸா? எப்படி ஒரு ஒரு ஆட்டு காலம் போல சிக்கனில் வந்து லெக் பீஸ் இருக்கும். இவ்வளோ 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 பெரிய கால் எப்படி போகும் தெரியல, வாய் போகும்.
பெருசு பெருசா பீஸ்.
பெருசு பெருசாக பீஸ். பிரியாணி சூப்பராக இருக்கு. பட் அதை விட மீல்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மீன் சிக்கன் குழம்பு ப்ளஸ் ரெண்டுமே வந்து செமையா இருக்கும். இது வந்து தடுக்குது, மூக்கை ஒழுங்கா காட்ட மாட்டேங்குது. என்னோட எனக்கு அழகே மூக்கு மூக்கை வச்சுதான் ஒரே ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஃபுட்டு. ஆல்மோஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் நம்ம டிராவல் பண்ணி வந்து சாப்பிட்றது. மூளை மூளை இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம், ரொம்ப தரமாக இருக்கு. ஃபஸ்ட்டு ஆசையை நிறைவேற்றியாச்சு. அடுத்து இன்னும் நிறையா இருக்குது.
நிறைய இருக்குது இன்னும் போக போக மாறும்.
ம்
இதுதான் ஆரம்பம்.
போக போக செலவு. ஃபஸ்ட்டு தீட்டிட்டாங்க. ட்ரைங் ட்ரைங். நல்லா இருந்துச்சா சாப்பாடு எல்லாம்?
செம்மையா இருந்துச்சு. மீன், வறுத்த மீன், சிக்கன், லாலிபாப்.
ம் சிக்கன் பிரியாணி, லாலிபாப். ஃபைனலாக வந்து அது வந்து லெக் பீஸ் வாங்கினோம். ஸோ சாப்பிட முடியல, வயிறு ஃபுல். அப்படின்னு ஒரு விஷயம். இது வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ அப்படின்றதுனால கொஞ்சம் ஒழுங்காக இருக்கான்னு
ஸோ நாங்கள் பார்சல் பார்சல் பண்ணிட்டோம்.
இதாங்க இதாங்க நம்ம பையன் புத்தின்றது. சாப்பிட்டு பார்சல் பண்ணோம். எல்லாமே என்ன பண்ணுவாங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக அந்த கவரை விரித்து மொத்தத்தையும் வாரி வழித்து போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சூடு பண்ணி சாப்பிடணும். அதாங்க நம்ம பையன் புத்தின்றது. Okay guys, thank you so much. So அந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்தடுத்த வீடியோ என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
பாய்.
பாய்.